இவ்வளோ நேரம் ஆயிட்டு நிஷாவை இன்னும் ஆளையே காணோம். ஒருவேளை வீட்டை விட்டு வெளியே வர முடியலையோ, நம்மளே போய் பார்த்துருவோமா? சரி பாவம் வேண்டாம், வீட்டுக்கிட்ட போனால் பேசவே முடியல. சரி வருவா, உட்காந்துருப்போம். சோபி கால் வலிக்குன்னா சொல்லு.
நாலு ஸ்டெப் தான் நடந்து வந்திருக்கு, அதுக்குள்ளே எப்படி கால் வலிக்கும்?
சரி சரி, வலிச்சிச்சுன்னா என்ன சொல்லு, நான் தூக்கிட்டு போறேன்.
ஏங்க அந்த கோடச்சோரில் உட்காந்துருக்கிறது உங்க தம்பி மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா அவன் தான். அவன் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கான்? ஏ வருண் அண்ணே. என்ன வருண் இங்கே உட்காந்துருக்க? நிஷா வாரேன்னு சொன்னா அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆளையே காணும்னா. நீங்க எங்க போறீங்க? நான் நிஷால பார்க்க அவங்க வீட்டுக்கு தான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். நீ வேணா வாரியா? ஐயா நானா நான் வந்தா பெரிய பிரச்சனையாயிரும். என்ன நீ ஒரு ஹெல்ப் பண்ண எனக்கு. அவள் வீட்டுக்கு போய் அவள் எதுக்கு வர முடியலன்னு மட்டும் பார்த்துட்டு வாங்க. சரி பார்த்துட்டு வரேன், முடிஞ்சா கையோட கூட்டிட்டு வரேனே. தேங்க்ஸ்ண்ணே. சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம். மைனி நல்லா இருக்கீங்களா மைனி?
ஏ அப்பா இப்பதான் கேட்கணும் தோணுச்சா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கல?
ஆ நல்லா இருக்கேன் மைனி.
எம்மா என்ன டீ? எம்மா அண்ணன் கல்யாணத்துக்கு எனக்கு ட்ரெஸ் எடுத்துருவியா? அதான் சித்தி எடுத்துருவாள் உனக்கு, பின்ன என்ன? ஏம்மா சித்தி ஒரு ட்ரெஸ் தானே எடுத்துருவாங்க, அதை காலையில் தானே போட முடியும். நைட்டு ரிசப்ஷனுக்கு நீங்கள் எனக்கு லெஹங்கா எடுத்தாங்கம்மா. ஆமா எழுபத்தி ரெண்டு ட்ரெஸ் வாங்குறாங்க. பீரோ நிறைய எவ்வளோ ட்ரெஸ் இருக்கு டீ, அதில் ஏதாவது ஒன்று எடுத்து போடு. எம்மா வேற யார் கல்யாணத்துக்கு மாமா புது புது ட்ரெஸ்ஸாக போட முடியும், அண்ணன் கல்யாணத்துக்கு தானே போட முடியும், நீ எடுத்து தர. சரி பாப்போம் பாப்போம். ஏம்மா சரி சொல்லுமா, பாப்போம் சொல்கிறேன். சரி அம்மா எடுத்து தர, உயிரை வாங்காம இரு, கொஞ்ச நேரம் தூங்க விடு. எம்மா எம்மா உனக்கு என்னல? எம்மா நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஃப்ரெண்டு வீட்டுக்கா? யார் வீட்டுக்குல? பவிஸ் வீட்டுக்கு. அது அக்கா விருந்துக்கு வந்திருக்காவல்ல, நானும் அங்க சாப்பிட போறேன். சாப்பிட போறியா? அவி அக்காவுக்கு தானே விருந்து, உனக்கு என்ன? உன்னை கூப்பிட்டாவளா? ஆமாம்மா என் ஃப்ரெண்டு என்னைய கூப்பிட்டான். பக்கத்து வீட்டுல இருக்கிற யாருமே விருந்துக்கு கூப்பிடல, அவிய பிள்ளைக்கு மட்டும் தான் வைக்காங்க. நீ போய் அங்க சும்மா ஓசியில சாப்பிட்டுக்கிட்டு இருக்காத. எம்மா அப்படி சொல்லாதம்மா, அவன் என்னைய கூப்பிட்டா, நீ கண்டிப்பா வந்துடணும். அவன் கூட கறி எடுக்கல நான் போனமா? இல்ல யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஓசியில போய் பிள்ளைய சாப்பிடுறதுக்கு அங்கிட்ட கிட்ட அலைய விட்டுட்டான்னு என்னைய தப்பா பேசுவாங்க. ஆ அவிய தப்பா நினைப்பாங்க, நான் சாப்பிட போகாம இருக்க முடியுமா? நான் போவேன், எனக்கு தெரியாது. வர வர ஒரு சொன்னடியே கேட்க முடிக்க உங்க அப்பா வரட்டும் உனக்கு. ஏம்மா ஏம்மா இப்படி சொல்ற? அவன் கூப்பிட்டான் தானே போறேன், இல்லன்னா நான் சும்மா போவேனா? ப்ளீஸ் மா போயிட்டு வரமா. என்ன நீ போங்க. இல்ல கொஞ்சம் நில்லு. என்ன? ஒரு ஃபோன் தரேன், அதை கொண்டு ராஜேஸ்வரி அத்தை வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வா. ஏம்மா அங்கெல்லாம் எதுக்குமா நீ போக சொல்ற? அதெல்லாம் என் கூட படிச்ச பிள்ளைலாம் இருக்கும். அபிக்கு உங்க அண்ணன் ஒரு ஃபோன் வாங்கி கொண்டு கொடுத்துருக்கான், அதை கொண்டு கொடுத்துட்டு வா நீ. ஏம்மா அதை நீ போய் கொடுமா, எனக்கு அவன் வீட்டுக்கு போவே ஒரு மாதிரி இருக்கு. இல்ல அவ இவன் சொல்லாத, அவ இவன் உனக்கு மைனி. மைனியா? இல்ல அண்ணன் முன்னாடி மைனி தானே, மைனின்னு கொண்டு கொடுத்துட்டு வா. சரி குடு, கொடுத்து தொலைகிறேன். ஏவ கருவாச்சி, அண்ணா அங்க போய் என்னெல்லாம் சாப்பிட போறேன்னு கேள. கேள என்னெல்லாம் சாப்பிட போறேன்னு. நான் ஏன் கேட்கணும்? நீ கேட்கறதுனால அண்ணன் சொல்றேன். சிக்கனு மட்டனு பாயாசம் நண்டு எறா சொரா எல்லாம் சாப்பிட போறேன் தெரியுமா? அவளத்தையும் தின்னு உனக்கு வயிற்றால தான் போகும் பாரு. பரவாயில்ல பரவாயில்ல, போனா போயிட்டு போகுது, தின்னுட்டு தானே போறேன். ஏவ கருவாச்சி ஏறிட்ட குடிப்பி. ஏவ ஏவ இங்க கொஞ்சம் பாரு. வேணா அண்ணா வேணா அவளுக்கு அங்க உள்ள மிச்ச மீதியெல்லாம் அள்ளிட்டு வரேன். அப்படி முறைக்காதட்டி உண்மையிலே மிச்ச மீதியெல்லாம் அள்ளிட்டு வரேன். இல்ல இந்தா பார்த்து பத்திரமா கொண்டு போனோம்னா கீழே கீழே போட்டப்படாது. எம்மா போன் என்ன அழகா இருக்குது, நம்மளே வச்சுக்கலாமா? இவளுக்கு இவ்வளவு பெரிய போன் வாங்கி கொடுத்துருக்கானே. இப்பதானே சொன்ன அவ இவா சொல்லக்கூடாது, மைனின்னு சொல்லணும்னு. சரி போய் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வாரேன். ஏட்டி நீ ஏன் இப்படி உட்காந்துருக்க? அவன் மட்டும் சிக்கன் மட்டன் நீங்க எனக்கு வேணும். பிள்ளைகள் வர வர ஒரு தினுசாதான் அலையுதுங்க, என்னம்மா சோத்துக்கே இல்லாத மாதிரி தான். அவன் மட்டும் அது இதுன்னு திங்க, நீ எனக்கு மட்டும் ஒண்ணு வாங்கி தர மாட்டேன். எனக்கு அப்பாட சொல்லி கடையில இருந்து பிரியாணி வாங்கிட்டு வா.
அவன் அவன் ஃப்ரெண்டு கூப்பிட்டான்னு திங்க போயிருக்கா. நீ வேணா வேற ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டில் போய் தின்னுட்டு வா போ. ஆஹா, நீ நீ அடிச்சல நான் அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொல்லி எனக்கு பிரியாணி கேட்பேன். என்னன்னு கேட்டு வாங்கி தின்னு. அப்பா வாங்கிட்டு வர மூணு நாலு மணி ஆகும். அது வரைக்கும் பட்டினியே கடை. அபி உன்ட ஒன்று கேட்கட்டா? இதெல்லாம் ஒரு கேள்வியா? என்ன மைனி மாப்பிள்ள ஃபோன் ஏதாச்சும் பண்ணாரா? மைனி சும்மா இருங்க மைனி, அம்மா இருக்காங்க. உங்க அம்மா தான் இன்ட்ரெஸ்டா சமைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, நீ சொல்லு. இல்ல மைனி. இல்லையா? நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிட்டு என்னட்டி ஒரு ஃபோன் கூடமா பேசாம இருக்கியே? இல்ல மைனி, அவங்க நம்பர் கேட்டாங்க, நான் தான் கொடுக்கல. ஏன் டீ கொடுக்க வேண்டியதானே? எனக்குன்னு தனியாக நம்பர் இருந்தால் கொடுப்பேன், அம்மா நம்பர் தான் கொடுக்கணும். எப்படி கொடுக்க? அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அட கிறுக்கி, அப்போ என் நம்பரையாச்சும் கொடுத்துருக்கலாம்ல, நான் உனக்கு ஃபோன் பண்ண கொண்டு வந்து தந்திருப்பேன்ல. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு மைனி. ஆமாம், ஃபோனாட்டம் அவராட்டம் வாங்கி தந்துட்டு போயிருக்கலாம்லண்ணே. நாளைக்கு ஊருக்கு போகிறேன், நைட்டே கொண்டு தந்துடுவேன்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னும் தான் தராங்க. ஒருவேளை மறந்துட்டாங்களா இல்லை அர்ஜென்ட்டாக ஊருக்கு கிளம்பிட்டாங்களா என்னமோ தெரியலையே. நைட்டு வந்து தரேன் சொன்னாரா? ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, நைட்டு பூ வச்ச மாப்பிள்ளையே வெளியே விட்டுருக்க மாட்டாங்களா இருக்கும், அதனால தர முடியாம போயிருக்குமோ. ஐயோ மிஸ் ஆகிட்டேன். ஆமாம் மைனி, ஊருக்கு போயிருப்பாங்களா இப்போ? ஊருக்கு தான் நேரத்தே போயிருப்பாங்களே. யாரை காலிங் பில் அடிச்ச மாதிரி இருக்கல மைனி? எப்படியும் உங்க அம்மாக்கு வேண்டிய ஆளாக தான் இருக்கும். உங்க அம்மாவே திறப்பாங்க. நம்ம பேசிட்டு இருப்போம், இன்ட்ரெஸ்டாக பேசிட்டு இருக்கோம்ல. யாரோ காலிங் பெல் அடிக்காவல, கதவை திறப்போம்னு ரெண்டுக்கும் அறிவு இருக்கா பாரு. நல்லா குத்துக்கல் மாதிரி உட்காந்துருக்கு. ஏட்டி எவ்வளவு நேரம் பெல் அடிச்சிட்டு இருக்கு, எவ்வளவு கதவை திறக்கீங்களா? நல்லா சக்கு பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கியே. ஏட்டி எப்படியும் உங்களுக்கு வேண்டிய ஆளாக தான் இருக்க போது, நீங்க போய் திறங்களா. பெத்தது தான் சும்மா உட்காந்துருக்குன்னா வாட்சதான் அப்படிதான் வச்சிருக்கு. நம்மளுக்கு வாய்க்கிறதெல்லாம் அப்படிதானே இருக்கு. வா தம்பி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். அம்மா இந்த போனை கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
போனா யாருக்குமா?
அது மைனிக்கு. அன்னைக்கு எங்க அண்ணன் வாங்கி வச்சுட்டா, அன்னைக்கு நைட்டு கொடுக்க வரேன்னு சொன்னா, நைட்டு போல போக கூடாதுன்னு சொல்லி எங்க அம்மா வீட்டுல வச்சுட்டாங்க. நேத்தே அண்ணன் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்கா, மறந்துட்டாங்க. அதான் அம்மா இன்னைக்கு கொடுத்து விட்டாங்க. மைனிக்கு புது போன் வாங்கியிருக்காங்க.
ஏ அபி, புது போன் வந்துட்டு நான் சொன்ன பத்தியா? அவங்க நைட்டு வெளியே வரக்கூடாதுன்னு தான் எதிர்பார்க்கலாம் இருக்கும்.
ஆமா மைனி. நான் மைனிட்டு கொடுக்கட்டா?
ஆ கொடு.
இந்தாங்க மைனி, அண்ணன் நம்பரை சேவ் பண்ணியிருக்காங்களா? நீங்க எப்போ ஃபோன் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ அப்ப அண்ணனுக்கு போடுவீங்களா?
ஆ சரி போயிட்டு வா. எல்லாரும் ஒன் போல தானே படிச்சா, நீ எதுக்கு நீ மைனி மைனின்னு கூப்பிடுற? சும்மா அபி நீ கூப்பிடு.
ஆஹா, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அண்ணன் பொண்டாட்டியை மைனின்னு தான் கூப்பிடணுமா.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ எப்பவும் போலயே கூப்பிடு.
சரி அதை தர பேசிக்கலாம். இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எங்க இவ்வளோ அவசரமா ஓடுற? வெட்டி முடிக்கிற வேலையா இருக்கு உனக்கு?
சுபியை மறு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, அங்க இன்னைக்கு விருந்து, நானும் அங்கே சாப்பிட போறேன்.
அதானே பார்த்தேன், திங்கிறதுக்கு தான் இந்த ஓட்டம் ஓடுறியாக்கும்.
ஆமா, உனக்கும் மறு வீட்டுக்கு கூப்பிட்டா நீ கூப்பிடணும்னா சாப்பிட்றதுக்கு.
சரியப்பா சரி.
இந்த புடி. எத்தி நான் போயிட்டு வரேன்.
ஏ இரு, காப்பி ஏதாட்டும் குடிச்சிட்டு போலாம்.
வேண்டாம், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். மைனி போயிட்டு வரேன்.
ஏல சும்மா அபினே சொல்லு. ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணன் பொண்டாட்டி ஆக போறல, அதனால தான் கூப்பிடுறான் மைனின்னு உரிமையா. நீனும் கொழுந்த நேரம் போயிட்டு வான்னு சொல்லு. சரிங்க, கிளந்த நேரம் போயிட்டு வாங்க.
<laughs> பாய்.
ஏட்டி நீ என்ன அவர்கிட்ட ஃபோன் கேட்டியா?
இல்லம்மா, நான் ஏம்மா கேட்க போறேன்? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தேன், இப்போ ஏன் கோபப்படியா?
அவன் போட்டுன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ கேட்காம எப்படி ஃபோன் வாங்கி கொடுப்பாரு?
ஏம்மா நான் உண்மையில கேட்கலமா.
ஏட்டே லூசு மாதிரி பேசாதே. இப்போ எல்லாருமே இப்படி தானே ஃபோன் வாங்கி கொடுக்காவே. ஏன் ஏன் மவளாம் உனக்கு இடம் வாங்கியே தர செஞ்சா? ஆமா வாங்கி தந்தாங்களா? உங்களுக்கு தான் தெரியாது.
என்னது ஃபோன் வாங்கி தந்தானா? ஆமா, நான் இப்போ கையில் வச்சிருக்கலாம், அது அவிய வாங்கி தந்ததா. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆகுது, ஃபோன் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லலை. ஏன் அத்தா உங்களுக்கு தெரிஞ்சுதான் வாங்கி தந்திருப்பாவன்னு நினைச்சேன். ம் அதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஏட்டி அவர் இனிமேல் ஃபோன் பண்ணாருன்னா நீங்கள் வந்து ஃபோனை வாங்கிக்கோங்க, எங்கள் அம்மா திட்டினாங்கன்னு சொல்லு. ஏம்மா அதை எப்படிமா சொல்ல முடியும்? எத்தே பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஃபோனை வேண்டாம்னு சொன்னா மாப்பிள்ளையே வேண்டாம்னு சொல்றதுக்கு அர்த்தம். ஏட்டி அப்படியா? ஆமா, அவர் எவ்வளோ ஆசையாக வாங்கி கொண்டு கொடுத்துருக்காரு, நீங்கள் பாட்டுக்கு திருப்பி கொடுன்னு சொல்றீங்க, உங்களுக்கு மண்டையில ஏதாட்டும் இருக்கா? ஓ அப்படியா, சரி சரி வச்சுட்டு போட்டு. அதானே இந்த காலத்துல கல்யாணம் முடிச்சாதான் தெரியும், அந்த காலத்துல மாப்பிள்ளை மூஞ்சியை பார்க்காம கல்யாணம் முடிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு எப்படி தெரியும்? <laughs> எனக்கு தெரியும், நான் சும்மா அபிக்கிட்ட விளையாடுனேன். உங்க அம்மா எப்படிலாம் சமாளிக்காக பாரு. சரி ரெண்டு பேரும் சாப்பிட வரீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் உங்க மகன் வந்து பிறகு சாப்பிட போறேன். சரி சரி நான் போறேன். உங்க அம்மையே பாரு, அவியில நக்கல் அடிச்சோன்னா எப்படி ஓடுறாங்கன்னு. ஏடி பாக்ஸை ஓப்பன் பண்ண, ஃபோனை பார்ப்போம். ஆ ஓப்பன் பண்றேன். தனியாக உட்காந்துருக்கீங்க சுபிங்க?
ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு சொன்னா இன்னும் ஆளையே காணும்.
உங்களை தனியாக விட்டுட்டு அவ எங்க போனா? இவ்வளோ நேரமா ட்ரெஸ் மாத்திரா. சரி நான் போய் கூட்டிட்டு வரேன். யாரு? சுபி நானா? மைனி கதவை திறந்தா இருக்குள்ள வாங்க. மைனி நம்ம ரூம் தானே, எதுக்கு கதவை தட்டிட்டு உள்ள வரீங்க? சும்மா வர வேண்டியதானே. மாப்பிள்ளை நீ ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன்னு சொன்னா டக்குனு உள்ள நுழைய முடியுமா? ட்ரெஸ் எல்லாம் அப்பவே மாத்திட்டேன் மைனி. அவிய ரொம்ப நேரம் கீழே ஒத்தையிலே உட்காந்துட்டு இருக்காங்க, போய் துணைக்கு உட்காரட்டி பாவம் போல இருக்கு. ஏன் மைனி நம்ம வீடு தானே, அவிய பாட்டுக்கு இருப்பாவ. ஏ கிறுக்கி, நம்ம வீட்டுக்கு அவிய ரொம்ப புதுசு இல்ல, ஆள் இல்லாம தனியா உட்காந்துருக்கிறத ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நீ பக்கத்துல இரு, தனியாவே விடாத போ. ம் சரி மைனி போறேன். பூவெல்லாம் ஏன் கலத்தி இப்படி பெட்டில் தூக்கி போட்டிருக்க? கச கசன்னு இருக்கு மைனி, அதான் வேண்டான்னு கலத்தி வச்சிருக்கேன். நல்ல பூவா இருக்கு, எடுத்து தலையில வச்சுக்க. என்ன பக்கத்து வீட்டு கரையெல்லாம் பார்க்க வருவாங்க, அப்ப வெறும் தலையோடய இருப்ப பூவை. ஆ இப்ப பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ரோஸ் பூவையா அப்படி ஸ்டாண்ட்ல தூக்கி போட்டிருக்க, அதே வை. மைனி வேண்டாம் மைனி, இதே போதும், வீட்டுல தானே இருக்கேன், நச நசன்னு இந்த மாதிரி இருக்கு. சரி சரி வா, அவிய பக்கத்துல போய் இருப்போம். ஆ சரி மைனி.
என்ன அதுக்குள்ளேயும் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டேன்?
எங்க மைனி தான் மாப்பிள்ள ஒத்தையில இருக்காங்க, தனியா விடாத போ போ சொல்லி பத்தி விட்டாங்க. ஏன் அவங்களை யாரோட தூக்கிட்டு போயிருவாங்களா என்ன? யாருமே உங்களுக்கு இங்கே அவ்வளோவா பழக்கம் இல்லைல்ல, அதனால ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஏன் உங்களுக்கு அப்படியே இருக்கு?
அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியலையா, நீ நல்லா தான் பேசுற, உங்க அம்மா அப்பா எல்லாருமே நல்லா தான் பேசுறாங்க.
ஐயா சாப்பிட வாங்கய்யா. சுபி மருமகனை கூட்டிட்டு சாப்பிடவா? ஆ சரிம்மா.
உங்க அம்மா முந்திக்கு நல்லா மாறிட்டாங்க.
ஆமா காலேஜ் படிக்கும் போதே நல்லா மாறிட்டாங்க.
சரி ரொம்ப பசிக்குது, சாப்பிட போவோமா?
வாங்க, அப்ப ஏன் பேசிட்டே இருக்கீங்க? என்னடா ரெண்டு பேரும் இங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்க. நாங்க இருக்கேன்னு வைக்கப்படுறீங்களா? நான் ஏன் வைக்கப்பட போறேன், எங்க மச்சான் தானே இருக்காங்க, நான் சாப்பிடுவேன்ப்பா நல்லா.
மருமகனை என்ன வேணுமோ கூச்சப்படாம சாப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா.
பார்த்து சாப்பிடுங்களேன், தட்டையும் சேர்த்து முழிங்கிறாதியே. குமாருக்கு இன்னைக்கு வாயே திறக்க மாட்டேக்கு.
சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
மருமகனை சாப்பாடுலாம் நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு தான், நீங்களா பண்ணீங்க?
இல்ல கவிதா தான் எல்லாம் பண்ணா, நாங்க உங்களுக்கு கூப்பிட வந்துட்டாலும் அதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணிட்டா.
பரவாயில்லையே, தங்கச்சி சூப்பரா பண்ணிருக்காங்களே.
ஆமா நீ சூப்பரா படி இருக்கலாம், அந்த கைக்கு வெளியில காப்பு பண்ணி போட்டுருங்க.
ஏன் தங்கத்துல வேண்டாமா, வெளியில தான் வேணுமா?
தங்க வேலை போற போக்குக்கு தங்கெல்லாம் வாங்க முடியுமா? அதனால நீங்க வெளியில பண்ணி போட்ட போதும். சரி சரி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
மருமகனுக்கு கூட்டு கறி ஏதாட்டும் வேணுமா?
இல்லை தேவை வேண்டாம், போதும், இதே வயிறு ஃபுல்லாயிட்டு. அத்தை மாமா அப்புறம் என் ஃப்ரெண்டெல்லாம் காணோம், எல்லாரும் எங்க?
எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்க, சாப்பிட்ற நேரத்துக்கு இப்போ வருவாங்க எல்லாரும் கரெக்டாக.
ஆ சரிங்க அத்தை.
ஏ மைனி, அவியலுக்கெல்லாம் என்ன வேணும் என்ன வேணும் கேட்கல, எனக்கு ஏதாவது கேட்கலா?
ஐயே குழந்தைனாருக்கு என்ன வேணும்? சாப்பாடு ஏதாட்டும் வேணுமா?
வேண்டாப்போ வேண்டாம், ஏதாவது கேட்டாதான் கிடைக்குமா? அங்க மட்டும் கேட்காம எல்லாம் கிடைக்கும்.
நீங்கள் நம்ம வீட்டை எல்லாம் மருமக புது எல்லாம் கேட்க கூச்சப்படுவாங்களா?
ம் சரி சரி,
தட்டில் சாப்பாடு அப்படி இருந்த மாதிரி இருக்கு, சாப்பிடுங்க. வயிறு ஃபுல்லாக இருக்கு பெரியம்மா. சரி சரி, பேசிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாட்டும் வேணுமா? வேண்டாம் பெரியம்மா. குமாருக்கு?
இல்ல, எனக்கு வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு, இனிமே சாப்பிட்டா வாந்தியே எடுத்துருவோம்ப்பா, தொண்டை வரைக்கும் நிக்கி.
சரி சரி, போய் கையை கழுவுங்க.
நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க, நான் கை கழுவ போறேன்.
ஆ சரிங்க மாமா. ஓ என்ன விருந்துக்கு வந்திருக்கோம், சாப்பாடு ஊட்டியில விட மாட்டீங்களோ?
ம்.
ஏன் டே என்ன வேணுமோ அது கேட்குறியா? ஒன்றும் கேட்க மாட்டேக்க.
உங்களை கவனிக்கிறதுக்கு இந்த வீட்டில் எவ்வளோ ஆள் இருக்கு? என்கிட்ட யாராவது கேட்காங்களா பார்த்தீங்களா? உங்களை தான் கேட்காங்க.
மருமகன்னா ஸ்பெஷல் தானே எல்லார் வீட்லேயும்.
அப்போ மருமகளுக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷலே கொடுக்க மாட்டாங்க உங்கள் வீட்டில்?
அது நீ தான் கேட்கணும்.
எங்கள் வீட்டில் மருமகனுக்கு என்ன மரியாதை, ஆனால் உங்கள் வீட்டில் மருமகளுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்களா? பத்திரிக்கை போட்டு தான் மிதிக்காங்க.
எல்லார் வீட்லேயும் அதான் போல, மருமகன்னா தலையில தூக்கி வச்சு தான் கொண்டாடுறாங்க, மருமகளை மட்டும் யாரும் மதிக்கிறது கிடையாது.
ஆமாம், அது என்னமோ உண்மைதான், காலங்காலமாக நடக்கிறது தானே.